நமது கடமையை கர்மயோகமாக செய்கிற மூலியமாக எப்படி நம்ம ஞான அதிகாரியாக, அதாவது தத்துவ விசாரத்துக்கு தகுதி ஆகுறோம் அப்படின்னு பார்த்தோம். இனி நம்ம காலையில் எழுந்ததுலேருந்து இரவு தூங்க போகிற வரைக்கும் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் நம்ம மன தூய்மைக்காக செய்வோம். ஒரு காரியம் வந்து நம்ம செய்யும்போது அதோட விளைவு தான் பார்த்திங்கன்னா நம்ம மனசஞ்சலத்துக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா பலனில் நம்மளுக்கு எந்த கண்ட்ரோலும் இல்லை. அந்த பலனில் இருக்கிற அந்த அன்சர்டனிட்டி தான் நிறைய நேரத்தில் நம்மளோட கவலைக்கும் பயத்துக்கும் காரணமாக இருக்குது. இப்போது நம்ம செய்யும் போதே மன தூய்மைக்காக செய்கிறோன்ற போது நம்மளுக்கு அங்கேயே பலனான மன தூய்மை கிடைச்சது. அதாவது நம்ம விருப்பு வெறுப்புலேருந்து விடுபட்டுறோம். பலன் எப்படி இருந்தாலும் அதை ஈஸ்வர பிரசாதமாக நம்ம ஏற்றுக்கிறோம், இல்லைன்னா ஈஸ்வர ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்ம பார்க்குறோம். எனக்கு என்ன தேவையோ அது ஈஸ்வரன் கொடுப்பாரு, ஈஸ்வரன் பார்த்துக்குவாரு, நன்மையோ தீமையோ எது வந்தாலும் நான் ஈஸ்வர பிரசாதமாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்டன்ஸும் வந்துடுது, ஈஸ்வர ரெஸ்பான்சிபிலிட்டின்னு அவர் மேலே ஃபெய்த்தும் நம்மளுக்கு வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா நம்ம மனசுலேருந்து கவலையும் பயமையும் நீக்கிடுது. நம்ம புத்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா விருப்பு வெறுப்பும் விலகிடுது.